அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்ல வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன் வீடியோ ரெக்கார்டில் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். ஸோ மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டன் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கிங்க. இந்த வீடியோவில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்று நடந்த சட்டமன்ற விவாதங்களில் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி சார்பில் வந்து கொஷின்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. ஏன்னா பள்ளி கல்வித்துறை சார்ந்து இருக்கக்கூடிய முக்கியமாக அந்த வேக்கன்சி லிஸ்ட் வந்து எவ்வளவு ஃபில் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதில் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த பதிலை பற்றி தான் நம்ம எக்ஸ்பிளனேஷனோட ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்க போறோம். விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் நியமனம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது, டிஆர்பி மூலம் ஆறாயிரம் ஆசிரியர்களை நியமிக்க தேர்வுகள் நடந்துள்ளன அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதாவது டிஆர்பி மூலம் ஆறாயிரம் ஆசிரியர்களை நியமிக்க தேர்வுகள் நடந்துள்ளன. ஆல்ரெடி வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிறாரு. ஸோ ஆல்ரெடி எந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா யூஜிடிஆர்பி எக்ஸாம், அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா செகண்டரி கிரேடு TRB எக்ஸாம். இந்த ரெண்டு எக்ஸாம் பத்தி தான் இந்த ஃபர்ஸ்ட் லைன் வந்து சொல்றாங்க. கடந்த கடந்த ஆண்டு நவம்பரில் மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி எட்டு பேருக்கு மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி எட்டு பேருக்கு பணி நியமன ஆணை வழங்க இருந்த நிலையில் நீதிமன்ற வழக்கினால் அப்பணி தாமதம் ஆகியுள்ளது. ஸோ கடந்த வருஷம் நடந்த எக்ஸாம்ல வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி எட்டு பேருக்கு பணி நியமன ஆணை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எதை மென்ஷன் பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். யூஜிடிஆர்பில செலெக்ஷன் லிஸ்ட் வரைக்கும் வந்திருக்கோம். நம்ம நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்போம். ஸோ மிக விரைவில் வந்து பாத்தீங்கன்னா போஸ்டிங் வந்து கொடுத்துருப்பாங்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுக்க போறாங்க அப்படின்னு நினைச்சிருப்போம். ஸோ அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ல வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கறதுக்கு முன்னாடியே வந்து சென்னை உயர் நீதிமன்றத்துல வழக்கு வந்து இருக்கு. ஸோ அந்த வழக்கு வந்து முடிஞ்சா மட்டும்தான் அந்த யூஜிடிஆர்பிக்கு உண்டான பணி நியமனம் ஆணை வந்து கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இந்த செகண்ட் லைன்ல வந்து நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. கடந்த ஆண்டு நவம்பர்ல மூவாயிரத்தி நூத்தி ப நூத்தி எட்டு பேருக்கு பணி நியமன ஆணை வழங்க இருந்த நிலையில் நீதிமன்ற நீதிமன்ற வழக்கினால் அப்பணி தாமதமாகியுள்ளது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வரும் இருபத்தி ஒன்னாம் தேதி அந்த வழக்கு விசாரணைக்கு வரவுள்ளது. நல்ல தீர்ப்பு கிடைத்ததும் கிடைத்து நிரந்தர ஆசிரியர்கள் நியமிக்கப்படுவார். ஸோ வருகின்ற இருபத்தி ஒன்னாம் தேதி தான் வந்து பாத்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்துல ஜட்ஜ்மெண்ட் வரும். அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து டிஆர்பி போர்டுக்கு ஒருவேளை சாதகமா இருந்துச்சு அப்படின்னா யூஜிடிஆர்பி எழுதி நம்ம செலெக்ஷன் லிஸ்ட்ல பேர் வந்துட்டு போஸ்டிங்காக வெயிட் பண்ணக்கூடிய அத்தனை பேர்த்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா மிக விரைவில் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பணி நியமன ஆணை வந்து வழங்கப்படும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு நடந்த சட்டப்பேரவையில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு விளக்கத்தை வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது அட்லீஸ்ட் டிஆர்பி போர்டுலேருந்து ஒரு டிண்டேட்டிவ் ஆன பிளான்னாச்சும் கொடுப்பாங்களா அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸோ இது வரைக்குமே வரல. மேபி வந்து பிஃபோர் பொங்கலா, ஏன்னா பொங்கலுங்கிறது ஒன் வீக் தான் இருக்கு. ஸோ மேபி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனவரி மந்த்துக்குள்ளனாச்சும் டிஆர்பி போர்டுலேருந்து ஒரு டிண்டேட்டிவ் ஆன பிளானர் வருமா அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டோம். ஒன்ஸ் டிஆர்பிலேருந்து டிண்டேட்டிவ் ஆன பிளானர் வந்த பின்னாடி தான் நமக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு உண்டான எக்ஸாம் என்னென்ன எக்ஸாம் வந்து அவங்க கண்டக்ட் பண்ண போறாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ அதுக்கு முன்னாடி வருகின்ற பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் தாக்கல். அந்த பட்ஜெட் தாக்கல்ல எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு எவ்வளவு தொகை வந்து ஒதுக்குறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ ஏன் ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த பட்ஜெட் தாக்கல் மூலமா தான் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு இவ்வளவு அமௌண்ட் வந்து தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது தான் அதை வச்சு தான் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா வரக்கூடிய காலகட்டங்கள்ல அவங்க ஒரு பிளான் ரெடி பண்ணி இவ்வளோ வேகன்சிக்கு இவ்வளோ போஸ்டிங் வந்து நம்ம ஃபில் பண்ண முடியும் இந்த பட்ஜெட்ல அப்படின்னு சொல்லி அவங்க ரெடி பண்ணலாம். ஸோ நம்ம வெயிட் பண்ணுவோம். படிக்கிறத மட்டும் கை விட்டுறாதீங்க. ஏன்னா டிஆர்பி போர்டு பொறுத்த வரைக்கும் நம்மளால நம்பவும் முடியாது. திடீர் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்கோ ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டிஆர்பிலேருந்து ஒரு டென்டேட்டிவ் ஆன பிளான் வரும். அந்த ஆன பிளானை வந்த பின்னாடி தான் நமக்கு தெரியும் எந்தெந்த எக்ஸாம் எந்தெந்த மந்த்ல வந்து இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ படிக்கிறது கண்டினியூஸாக படிங்க. இதே மாதிரி சில அப்டேட்டான நியூஸுகளுக்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.